திமுகவுல தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையிலான ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து வெளியில தகவல் வெளியாகி இருக்கு சார். அது அங்க என்னதான் நடக்குது?
இல்லை, நான் அதை வந்து பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பல விஷயங்களில் வந்து ஒரு மாதிரி பேசினாலுமே கூட இந்த விவகாரத்தை கொஞ்சம் உள்ளேருந்து எடுத்து போட்டு பேசியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே ஒரு முறை அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் நான் இந்த முறை மேலோட்டமாக பேசணும்.
மேலோட்டமா.
இப்போ ரொம்ப டீப்பாகவே அவர் பேசியிருக்கிறாரு. திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு முறை இருக்குது. தேர்தலுக்கு தேர்தல் எல்லா கட்சியுமே இருக்குது.
ம்
திமுக ரொம்ப கார்னராக பண்ணுவாங்க. எங்கெங்கெல்லாம் 2 3 ஒரு ஒரு தலை இருக்குதோ ரெண்டு ரெண்டு தலையை உருவாக்குவாங்க.
ம் ம்.
ஏன்னா தலைவர்கிட்ட போய் ஒருத்தர் சொல்லுவார், தலைவரை ஓவராக பண்ணுறாரு தலைவரை. கருணாநிதி போய் சொல்லுவாங்க, என்னையா சொல்கிறா அமதில் ரொம்ப ஓவராக பண்ணுறாரு ஏரியா, அவர்கிட்ட சொல்லுவார், அவர்கிட்ட வந்து சொல்லுவார். ரெண்டு பேரில் யார் வலியுது தான் உயிர் பழைக்கணுமோ ஒருத்தர் மேலே வந்த பிறகு ஒருத்தர் சைலண்ட் ஏறுவார், அப்புறம் அவர் இறங்கும்போது இவர் ஏறுவார். ஒரு தொகுதிக்கு இது நடக்கும். இப்போ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள சென்னையில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையெடுக்கக்கூடிய ஒரு ஆளாக எல்லாத்துலையும் நான் வந்து நிற்கிறாரு. யார் சொல்லுங்க?
அமைச்சர் சேகர் பாபு.
அமைச்சர் சேகர்பாபு. எப்படி இவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல, அல்லது அவர் எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு பிறகு அவருடைய அந்த கரங்கள் விஸ்தாரித்து இருக்கிறது.
ம்.
எல்லா இடங்கள்லையும் அவர் தான் இருக்கிறார். ஒரு ரியல் எஸ்டேட் மேட்டராக இருக்கட்டும், ஒரு கோயில் மேட்ரு இயல்பாக அவர் தான் பார்ப்பார். கட்சியில் மற்ற விவகாரங்களாக இருக்கட்டும், வேற எம்எல்ஏக்கள் வேற கட்சியில் அவர் தான் போய் நிற்கிறாரு.
இன்னொன்னு தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு அவர் தான் முன்னாடி வந்து நின்னாரு.
பல கான்ட்ராக்ட் எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு.
இன்னொன்னு என்ன சொல்லப்பட்டதுன்னா, துணை முதல்வர் அவர்களுடைய பேச்சையும் வந்து சேகர் பாபு அவர்கள் கேட்கறது இல்ல.
கேட்கறது கிடையாது. துணை முதலமைச்சர் அவர்களுடைய கண்ட்ரோலில் அவர் இருக்கிறது கிடையாது. அவர் வந்து கிச்சன் கேமராவோட கண்ட்ரோலில் இருக்கிறார். உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிருக்கும். இப்போ கிச்சன் கேபினட் கண்ட்ரோலில் ஐயா சேகரம் இருக்கிறதுனால அவர் எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குதுன்னு ஒரு பேச்சு.
ஓகே ஓகே
இப்போ சென்னைக்கு ஒரு பொறுப்பாளரை போடணும். அந்த பொறுப்பாளர் என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் பொறுப்பாளர் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம்னு கட்சி தலைமைக்கு சொல்லுவார், இவரை நிறுத்தலாம், இங்கே இந்த பிரச்சனை இருக்குதுன்னு.
சரி.
அந்த தொகுதிக்கு சம்பந்தமான ஆட்களை போடுவாங்க. ஏன்னா அப்பதான் காகித ஒருத்தர் இல்லாமல் நீங்கள் இதை புரிஞ்சுக்க முடியும், உள்வாங்க முடியும். அப்போ அதுக்கு யாரை போட்டாங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆண்டிமுத்து ராசாவை போட்டாங்க.
ஆராஸ். ம்
இப்போ ஆ ராசாவுக்கும் அவங்க உள்ளுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்குதுமா. அந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் எங்கே வேணால் வச்சுக்கோங்க, உங்கள் அதிகாரத்தில் நீங்கள் உங்கள் இடத்துல காட்டிங்க, எங்கள் இடத்துல எங்கள் கிட்ட காமிக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறார் அப்படின்னு நம்ம ஐயா சேகர் பாபு. அதுக்கு நம்ம அண்ணன் நாகராசன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது என்ன உங்கள் ஏரியா எங்கள் ஏரியா, உங்கள் இடம் எங்கள் இடம். இப்போ நானும் பரந்தாமனும், ஏன்னா பரந்தாமனுக்கும் சேகர்பாபுக்கும் தான் ஒரு ஃபைட் ஓடிட்டு இருக்கு. பரந்தாமன் அவர்களை செயல்படவே விடுறது கிடையாது ஐயா சேகர் பாபு. அவர் அலுவலகத்தையும் அடிச்சு உடச்சிட்டாங்க.
ம்.
அவர் அலுவலகத்தையே அவர் இருக்க முடியாதபடி பண்ணிட்டாங்க. நடந்த சம்பவங்கள் இதெல்லாமே.
அப்போ சேகர் பாபுடைய கரங்கள் அவ்வளோ தூரம் நீளும் போது மேலே இருக்கிறவங்களும் எதுவும் பண்ணுறது கிடையாது. அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தொடர்ச்சியாக நிற்கிறாரு, குரல் கொடுக்குறாரு, பேசுகிறாரு, போறாரு, வராரு. நல்லா ஒரு அறிவாளுமை மிக்க ஒரு நபர் தான் அவர். அந்த பரந்தாமன் அவரால் செயல்பட முடியல. அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுத்தாருன்னா உள்ளுக்குள்ள பேச்சு ஓடிட்டு இருந்திருக்குது. அப்போ வந்து அவர் அதில் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார். யாரு? சேகர் பாபு.
ம்.
அதனால தான் பேச்சுவார்த்தை துவங்கி இருக்குது. அப்போ என்ன சொல்றாருன்னா, நானும் பட்டியல் சமூகம், அவரும் பட்டியல் சமூகம், நீங்க தெலுங்கு நாயுடு, உங்க விஷயத்துல உங்க இடத்துல வச்சுக்கோங்கன்னா அப்போ நாங்க தமிழர், நீங்க ஆந்திராவில் வச்சுக்கணுமா என்ன அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு போயிருக்கு.
ம்.
எப்பயுமே தமிழரா திராவிடராலாம் பேசாதீங்கன்னா திராவிடர் தானே பேசுவாங்க. அவர் திராவிடர் தானே அப்படி அந்த அடிப்படையில் பார்த்தா அந்த ரீதியில பேச்சு ஓடி இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
அதன் பிறகு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் நடக்க தலைமைக்கு விட்டுருவோம், தலைமையிட்ட சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இதை சொல்றேன்னா, திமுகவுக்கு உள்ள எ.வ. வேலு, KKSSR Ramachandran, அப்புறம் சேகர் பாபு, இவர்களை போன்ற நபர்கள் அதீதமான ஆதிக்கத்தை செலுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டே உண்டு. குற்றச்சாட்டு. இவங்களாம் நான் தமிழ்ஸ். தமிழ்ஸ் இல்லைன்னா எப்படின்னா தாய்மொழி அவங்களுக்கு தமிழ் கிடையாது, அவ்வளவுதான்.
ம். ம்.
வேற எதையும் வச்சு நான் சொல்லலை, அவங்க தாய்மொழி தமிழ் கிடையாது. அப்போ அப்படி இருக்கிறவங்கள வந்து திமுக, அப்படி இருக்கிறவங்க திமுகவை கபலீகரம் பண்றாங்களா, திமுகவை விழுங்குறாங்களா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சிரிக்கிறாங்களா? பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்கள் எல்லாமே அவங்கள தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க திமுகவுக்கு உள்ளேயே அப்படின்னு சொல்றாங்க ஒரு சாரார். அப்போ அதை எதிர்த்து பூர்வகுடி தமிழர்கள் வந்து கட்சிக்குள்ளேயே அரசியல் பண்ண வேண்டிய ஒரு போர் செய்ய வேண்டிய ஒரு தேவை உருவாயிருக்குது. இப்போ அது நோக்கி இது நகருதோங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ம்.
ஆனால் இப்போ நிறைய பேர் பேசினா நக்கீரன் பிரகாஷும் பேசியிருக்கிறாரு, எல்லாரும் பேசியிருக்கிறாங்க, அதை பற்றி விகடனை கூட பேசியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதை வந்து சேகர் பாபு மீறி அவன் முடிவெடுப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா சேகர் பாபு வந்து டைரக்டா துர்கா சரணாம்பியாட்ட ரிப்போர்ட் பண்றாரு. ஏன்னா அவங்க ரொம்ப ஆன்மீக ரீதியாக ரொம்ப தொடர்புடையவங்க, இவர் ஆன்மீக அமைச்சர். அதனால் அங்கே தான் போகுது எல்லாம். எப்படி போய் முடிய போகுதுங்கிறது தான் தெரியல.
ம்.
அது எலி வேற ஒன்றும் இல்லை, அது அப்படிதான் சத்தம் போடும். அப்போ திமுகவுக்கு உள்ளேயே தமிழ் வெர்சஸ் தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு போர் போதும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழ ஆரம்பிச்சிருக்குல்ல.
ம்.
எல்லா இடத்துலையும் தமிழர்களுக்கு தாங்க எல்லாம் இருந்துச்சு. இப்போ அங்கங்க கொஞ்சம் அவங்களுக்கு பிறமொழியாளர்களுக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுக்குறாங்க. வாய்ப்பு கொடுத்த பட்சத்தில் ஆதிக்கமும் செலுத்துறாங்கன்றாங்க.
சரி, சரி.
வாய்ப்பு கொடுக்கும்போது தப்பே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அவங்களும் இங்க இந்த மண்ணில் வாழ்றாங்க, அவங்களும் அரசியல் பண்ணுறாங்க.
<clears throat>
நம்ம அரசியல் அவங்களுக்கும் சேர்த்த அரசியல் தான். பட் ஆதிக்கம் யார் செலுத்தினாலும் தப்பு. அதை அவங்க பண்ணுறாங்கன்னு விமர்சனம் இருக்குது. அதை ஸ்டாலின் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ம்.